2024 இன்று 30/6/2024 இன்று யோகா தினம் அனுசரிக்கப்பட்டது. மக்கள் போராளி, அகில இந்திய தகவல் மற்றும் சட்டமணியின் மாநில தலைவர் மற்றும் நிறுவனர் டாக்டர் வண்ணை ஏ ரவி அவர்கள் தலைமையில் 2024ஆம் ஆண்டின் யோகா தினம் இன்று நடைபெற்றது. யோகா பிரிவு மாநில பிரிவு தலைவர் திரு யோகா முனுசாமி அவர்கள் முன் தலைமையில் இன்று யோகா தினம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் திருமதி டி திலகா அவர்கள் சிறப்பான முறையில் அனைவருக்கும் மூச்சு பயிற்சியினை சொல் டி திலகா அவர்கள் முறையில் அனைவருக்கும் பயிற்சி அளித்தார்கள். அடுத்ததாக
உலக தளர்வு அவங்க இது எடுத்தாங்க. அடுத்தது ஜாக்லின் கடைசியான முறை ஒரு கலக்கிட்டாங்க. எல்லாரையும் பயிற்சி பண்ணிட்டு அடுத்தது பாலசுப்ரமணியன் சார் யோகா முத்ரை பிராணாயாமம் அண்டு முத்திரை இந்த விஷயங்கள் பண்ணாங்க. இன்னைக்கு அனைவரும் வந்ததுக்கு நன்றி. சார் சில ஐயா சில விஷயம் சொல்லுவாங்க, கேட்போம்.
அனைவருக்கும் வருகை புரிந்து இந்த காலை பொழுதில் இந்த யோகா பயிற்சியை கலந்து கொண்டு பயன்பெற்ற அனைத்து சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில பிரிவு யோகா பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் முனுசாமி அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு நம்முடைய அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாகும். இது நம்மள பொதுமக்களும் அனைவரும் பயன்பெற்று உள்ளத்தையும் உடலையும் உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக இது அமைந்திருக்கிறது. இதற்கு பொறுப்பேற்று நம்மிடையே வந்து இந்த பயிற்சியை நமக்கு அளித்த அருமை யோகா சகோதரிகள் திரு திலகா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று இப்பொழுது முத்திரை பயிற்சிகளை நமக்கு அளித்த நம்முடைய நிர்வாகி திரு பால சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று அருமை சகோதரி யோகா பயிற்சி அளித்து இப்போது கடைசியாக நமக்கு எப்படி எப்படிலாம் தொப்பையை குறைக்கணும் அப்படின்னு வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கிற அருமை சகோதரி ஜாக்லின் அவர்களுக்கும் திரு முரளி அவர்களுக்கும் யோகா டீச்சர் யோகா யூடியூபர் நீங்க தானே அது?
தினகர்
ஸ்பீக் டிவி.
யூடியூபர் அவர்களுக்கும், நம்முடைய மாநிலத்தினுடைய செய்தி தொடர்பாளர் அருமை சகோதரர் வேணுகோபால் அவர்களுக்கும், ஆடிட்டர் ஏழுமலை, ஏழுமலை.
ஏழுமலை.
ஆடிட்டர் ஏழுமலை அவர்களுக்கும், அருமை தம்பி பிரசாந்த் அவர்களுக்கும், பிரசாந்த், பிரதீப், பிரசாந்த் தானே? பார்த்திபன் அவர்களுக்கும், அப்புறம் தம்பி கமல் அவர்களுக்கும், உங்க பேர்? கமல் சார் பேரு? உங்க பேர்?
உங்க பேரு?
முரளி. அவர் பேர் முரளி சொல்லிட்டாரு. இன்னும் எத்தனை என்னுடைய இந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய மனைவி சந்தியா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை சகோதரர்கள், வந்து பயிற்சியில் கலந்து கொண்டு சென்ற அனைத்து சகோதரர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இவர்களை பாராட்டும் பொழுது அனைவரும் கரகோஷம் எழுப்பி சொல்லிட்டு போனார் இல்லைங்களா? கை கிளாப் பண்ணோம்னா நம்ம சந்தோஷம் கிடைக்கும். அந்த கிளாப்பை நீங்கள் பண்ணி உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும், அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கணும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.